Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் திராவிட இயக்கத்துக்கும் பெருந்தலைவர் காமராசருக்குமான நட்பு என்பது கொள்கை நட்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெருந்தலைவர் காமராசரை பச்சை தமிழர் என்று போற்றியவர் தந்தை பெரியார். உங்கள் ஆட்சிக்கு காப்பாளனாக நான் இருப்பேன் என்றவர் பெரியார். ராஜாஜியின் குலக்கல்வி திட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து அனைவருக்குமான கல்விக்கு பெருந்தலைவர் அடித்தளமிட்டார். குடியாத்தம் இடைத்தொகுதியில் காமராசர் அவர்கள் போட்டியிட்ட போது அவரை எதிர்த்து வேட்பாளரை நிறுத்தாதவர் பேரறிஞர் அண்ணா. அந்த வரிசையில் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அமையும் போதெல்லாம் பெருந்தலைவர் புகழை போற்றுவதை தனது கடமையாக நமது தலைவர்கள் வைத்துள்ளார்கள் என முரசொலி தெரிவித்துள்ளது. பெருந்தலைவர் காமராசருக்கும் தலைவர் கலைஞருக்குமான நட்பு என்பது தந்தை மகன் உறவைப் போல நெருக்கமானதாக இருந்தது. நெருக்கடி நிலையை எதிர்த்து நான் பதவி விலக தயாராக இருக்கிறேன் என்று முதலமைச்சராக இருந்த கலைஞர் சொன்னபோது பதவி விலகக்கூடாது, இந்தியாவில் தமிழகத்தில்தான் சுதந்திர காற்று வீசுகிறது என்று சொன்னவர் பெருந்தலைவர் காமராசர். பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் மறைந்தபோது அவருக்கு ஒரு மகனைப் போல இறுதி நிகழ்ச்சிகளை தலைவர் கலைஞர் நடத்தியதையும் அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்தது மட்டுமல்ல, அரசு இடத்தில் அவரை அடக்கம் செய்து முதலமைச்சர் கலைஞர் நினைவு மண்டபம் கட்டியதையும் முரசொலி நினைவு கூர்ந்துள்ளது. சென்னை மாநகராட்சியை திமுக கைப்பற்றிய போதுதான் பெருந்தலைவர் காமராசருக்கு முதன் முதலாக சென்னையில் சிலை வைக்கப்பட்டது. பெருந்தலைவர் காமராசர் மறைந்தபோது கடற்கரை சாலைக்கு அவரது பெயரை முதலமைச்சர் கலைஞர் வைத்தார். கன்னியாகுமரியில் காமராசர் மணிமண்டபம் அமைத்தவர் முதலமைச்சர் கலைஞர். நெல்லையில் பெருந்தலைவர் காமராசருக்கு சிலை அமைத்தவர் முதலமைச்சர் கலைஞர். பெருந்தலைவர் காமராசரின் செயலாளராக இருந்த வைரவனுக்கு வேலை வழங்கி அரசு வீட்டை ஒதுக்கி தந்தவர் முதலமைச்சர் கலைஞர். பெருந்தலைவர் காமராசரின் சகோதரி நாகம்மாளுக்கு முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து நிதியுதவி அளித்தவர் முதலமைச்சர் கலைஞர். பிரதமர் வி பி சிங் அவர்களிடம் வலியுறுத்தி சென்னை உள்நாட்டு விமான நிலையத்துக்கு பெருந்தலைவர் காமராசர் பெயரை சூட்ட காரணமாக இருந்தவர் முதலமைச்சர் கலைஞர். பெருந்தலைவர் காமராசர் பிறந்த ஜூலை பதினைந்தாம் நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அனைத்து கல்வி நிறுவனங்களிலும் கொண்டாட முதலமைச்சர் கலைஞர் சட்டம் இயற்றியது உள்ளிட்டவற்றை முரசொலி நினைவு கூர்ந்துள்ளது. பெருந்தலைவர் காமராசரை ஒரு கட்சியின் தலைவராக கலைஞர் பார்க்காமல் ஒரு நாட்டின் தலைவராக கலைஞர் போற்றி மதித்தார். இரண்டு கட்சி தலைவர்களாக இல்லாமல் இரண்டு கொள்கைகளின் தலைவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்று இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது வாழ்வில் பெருமைக்குரிய நிகழ்வு என்பது தனது திருமணத்துக்கு பெருந்தலைவர் காமராசர் வருகை தந்தது என்பதை எப்போதும் மறக்காமல் கூறுவார். பெருந்தலைவர் உடல் நலிவுற்றிருந்த நேரம் அது. எனவே அவரது வருகைக்காக மேடையை மாற்றியமைத்து அவரை அழைத்து வந்தார் தலைவர் கலைஞர். இதனை பல கூட்டங்களில் இன்றைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். கலைஞரின் வழித்தடத்தில் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் பெருந்தலைவரை போற்றி வருவதை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது.
சென்னையில் மாபெரும் நூலகத்தை அமைத்த முத்தமிழறிஞர் கலைஞர் அதற்கு பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் என்று பெயர் சூட்டினார்கள். மதுரையில் மாபெரும் நூலகத்தை அமைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதற்கு கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்று பெயர் சூட்டினார். கோவையில் அமைய இருக்கும் நூலகத்துக்கு தந்தை பெரியார் நூலகம் என்றும், திருச்சியில் அமைய இருக்கும் நூலகத்துக்கு பெருந்தலைவர் காமராசர் பெயர் சூட்டப்படும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்ட கல்லூரி கல்வி மேம்பாட்டு திட்டத்துக்கு பெருந்தலைவர் காமராசர் பெயரை முதலமைச்சர் சூட்டினார். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலைக்கு மூன்று படகுகள் விடப்படும் என்று அறிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதில் ஒரு படகுக்கு பெருந்தலைவர் காமராசர் பெயர் சூட்டப்படும் என்று அறிவித்தார்கள். கன்னியாகுமரி கடற்கரையில் அமைந்துள்ள காந்தியடிகள் நினைவு மண்டபமும் பெருந்தலைவர் காமராசர் நினைவு மண்டபமும் ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் செலவில் சீரமைக்கப்பட உள்ளன. அரசு பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு திட்டத்தை தலைவர் கலைஞர் பிறந்த திருவாரூரில் தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு உதவி பெறும் பள்ளி பிள்ளைகளுக்கான காலை உணவு திட்டத்தை பெருந்தலைவர் காமராசர் பிறந்த ஜூலை பதினைந்தாம் நாள் திருவள்ளூரில் தொடங்கி வைத்தார். இப்படி காலங்கள் தோறும் பெருந்தலைவரை போற்றும் அரசாக திராவிட முன்னேற்றக் கழக அரசு செயல்பட்டு வருவதாக முரசொலி நாளேடு தனது தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது.